அம்பையர் நிதின் மேனனோட தவறான முடிவால மேட்சோட ரிசல்ட்டே மாறி இருக்கு. ஆர்சிபி சிஎஸ்கே மேட்ச்ல இருநூத்தி பதினான்கு ரன்களை சேஸ் பண்ண சிஎஸ்கே அணில ஆயுஷ் மாத்ரே வெறித்தனமா பர்ஃபார்ம் செய்து நாற்பத்தி எட்டு பந்துகள்ல தொண்ணூத்தி நான்கு ரன்கள் எடுத்து செஞ்சுரிக்கு ஆசைப்படாம ஷாட் ஆடி அவுட் ஆனாரு. அவர் அவுட் ஆகும்போது பதினாறு புள்ளி இரண்டு ஓவர்கள்ல நூத்தி எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க சிஎஸ்கே. இப்போ டெவால்டு பிரேவிஸ் களமிறங்கினாரு. ஆனா அவர் சந்திச்ச முதல் பால் எல்பிடபிள்யூ அவுட் ஆனாரு. ஆனா அது அவுட்டே இல்ல. பால் டிராக்கிங்ல பார்க்கும்போது அந்த பால் லெக் ஸ்டம்ப பெருசாவே மிஸ் செஞ்சிருந்தது. ஆனா இதுக்கு டிஆர்எஸ் கேட்க நேரம் முடிஞ்சிட்டதால இனிமேல் டிஆர்எஸ் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு நிதின் மேனன். ஆக்சுவலா இதுல பிரவிஸ் மற்றும் நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருந்த ஜடேஜா மேலயும் ஒரு தப்பு இருக்கு. அது என்னன்னா, லுங்கி நிகிடி வீசினா அந்த பால்ல டெவால்ட் பிரவிஸ் பேட்ல பட்டதுமே அம்பையர் அவுட் கொடுத்துட்டாரு. ஆனா உடனே டிஆர்எஸ் எடுக்காம ரெண்டு ரன் ஓடிட்டு அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் வேற பண்றாங்க. அதுக்கப்புறமா பிரவிஸ் டிஆர்எஸ் கேட்கறதுக்குள்ளேயே ஃபீல்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. கிரிக்கெட்ல ஒரு முட்டாள்தனமான ரூல் இருக்கு. அது என்னன்னா, எம்சிசி விதி இருபது புள்ளி ஒன்னின் படி அம்பையர் அவுட் கொடுத்ததுமே ஒரு பால் டெட் பால் ஆயிடும். அதாவது அம்பையர் டிசிஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா பேட்ஸ்மேன் எத்தனை ரன் ஓடினாலும் அது கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாது. அதுக்கப்புறமா பேட்ஸ்மேன் ரிவ்யூ கேட்டு அது நாட் அவுட்னு வந்தாலும் அந்த ரன்கள் கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாது. இதை ஏன் முட்டாள்தனமான ரூல்னு நான் சொல்றேன்னா, ஒரு டீமுக்கு கடைசி பால்ல ரெண்டு ரன் தேவைப்பட்டு இது மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டா பேட்டிங் ஆடுற அணி பாதிக்கப்படுவாங்க. இந்த அவுட்லயுமே டிஆர்எஸ் டைமர் ஸ்கிரீன்ல காட்டல. அதனால தான் பிரேவிஸ் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக டைம் எடுத்துக்கிட்டாருன்னு சொன்னாலும் அட்லீஸ்ட் ஜடேஜாவாவது கேம் அவேர்னஸோட இருந்திருக்கணும். ரெண்டு ரன் ஓடிட்டு அதுக்கப்புறமா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க.
டேய், மெல்ல மெல்ல.
பிரவிஸ் மட்டும் இந்த மேட்ச்ல ஆட்டம் இழக்காம இருந்திருந்தா இந்த மேட்சோட ரிசல்ட்டே மாறி இருக்கும்.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆயுஷ் மாத்ரே மற்றும் ஜடேஜா இந்த மேட்ச்ல ரொம்பவே போராடினாங்க. ஆனா கடைசியில அது வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆர்சிபில பேட்டிங்ல ரொமாரியோ ஷெஃபர்ட் கடைசி ரெண்டு ஓவர்ல அடிச்ச ஐம்பத்தி ஐந்து ரன்னும் பவுலிங்ல அவங்க வீசின கடைசி நான்கு ஓவர்களும் தான் ஆர்சிபியோட இந்த வெற்றிக்கு காரணம்.